Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார். ஹல்லேலூயா. சாபம் எங்கே பார்த்தாலுமே சாபமான ஒரு காரியங்கள் தான். சாபம் இல்லாத குடும்பம் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு சாபம், சாபம், சாபம். சின்ன விஷயத்துக்கும் பெரிய விஷயத்திற்கும் சாபம். 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோம், அதுக்கு பல செலவுகள் வருதுன்னா நாம் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்க்கணும். ஆண்டுடைய பிள்ளைங்க அவங்க குடும்பத்தில் சாபம் இருக்கா இல்லையா என்பதை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரைக்கும், 15 கடைசி வசனம் வரைக்கும், லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 1 முதல் அதே போல் 14 வாசித்து மீதமான எல்லா வசனங்களும் வாசித்து பார்க்கணும். ஏன் கஷ்டம் வருகிறது, ஏன் பிரச்சனை வருகிறது, ஏன் துன்பம் வருகிறது? சில குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆளுகை செய்கிறது அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குடும்பத்தை பரம்பரை பரம்பரையாக அவங்க மற்றவர்களை ஒடுக்குகிறவர்களாய் காணப்படுவாங்க. சில இடத்துல சற்றென்று சரீரத்தில் ஒரு வேதனைகள் பெருகும். டென்ஷன், கோபம், பிபி, சரீரத்தில் சுகர், இல்லை மற்ற சரீரத்தில் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எதுவாக இருக்கட்டும், சாபம். அந்த சாபத்தை முதலாவது நம்ம பார்க்க வேண்டும். நம்ம சம்பாதித்த பணம் நம்ம கையில் தங்காமல் வேற ஒருத்தவங்களுக்கு போகுது அப்படின்னாலே அது சாபம்தான். நீ வயலில் கொண்டு போயிட்டு நிலத்தில் பயிரிடும்போது அதை வேறு ஒருவன் அதை அபகரித்து கொள்ள நினைக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க பாருங்கள், அதுவும் ஒரு சாபம்தான். நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சாபமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம கொண்டு வருவதற்கு நாம் என்ன செய்யணும்? ஆண்டவராக இயேசுவை பார்க்க வேண்டும். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நம்மை எப்படி மீட்டிருக்கிறார் பாருங்க. அழகான ஒரு ஆசுதமுள்ள ஒரு காரியம். ஆமாம், அந்த நியாயப்பிரமாணத்துடைய சாபங்கள் அதிலிருந்து நம்ம அவர் மீட்டெடுத்திருக்கிறார். நியாயப்பிரமாணத்துடைய சாபங்கள் என்பது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. சில குடும்பத்தில் பேரண்ட்ஸுக்கு விரோதமாக பிள்ளைகள் மனநிலை மாறிடும். பேரண்ட்ஸை நேசிக்காத சூழ்நிலை வந்துடும். பேரண்ட்ஸ் ஆகிய நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு முன்னாடி நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். எப்படி அப்படின்னா, அழகான பேரண்ட்ஸு பிள்ளைகளை நல்லா வளர்த்துருவாங்க. ஸ்ட்ரிக்ட்டுன்ற பேரில் ரொம்ப கொடுமைப்படுத்திகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நல்லது, ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது நல்லது. இது ஒரு மோசமான காலகட்டம் தான். ஆனால் அன்பு கொஞ்சம் காட்டணும், ஒரு பாசத்தை காட்டணும், ஒரு நேசத்தை காட்டணும். அந்த பிள்ளைங்க வளர்ந்து ஆளாகி திருமணத்துக்கு நேராக போய் நிற்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில். ஏன் தெரியுங்களா? பேரண்ட்ஸ் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன் அவங்க நல்லா இல்லை அப்படின்னா, அந்த பேரண்ட்ஸை அந்த பிள்ளைங்க கனவீனப்படுத்திடுறாங்க. எனக்கு நிறைய பேரை தெரியும், எவ்வளோ பேர் பேரண்ட்ஸை மதிக்காதவர்கள் எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பத்தில் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், சம நிம்மதி, அமைதியை பார்க்க முடியல. ஏன் தெரியுங்களா? அவங்க பேரண்ட்ஸை மதிக்கலை, பேரண்ட்ஸு தண்ணி அடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, பேரண்ட்ஸ் திட்டுறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால் பேரண்ட்ஸ் மேலே அவங்களுக்கு ஒரு எரிச்சல், ஒரு வேதனை, ஒரு கலக்கம். ஏன் இவங்க நம்மளை பெற்றாங்க, ஏன் இவங்க நமக்கு பேரண்ட்ஸாக வந்தாங்க என்று கேட்கிற அளவிற்கு பிள்ளைகளுடைய மனநிலை மிகப்பெரிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? ஏன் இந்த காரியங்கள்? நாம் கொஞ்சம் கவனிக்கணும். உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால ரொம்ப கவனமாக இருங்க. எனக்கு பிரியமானவர்களே, பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க பிள்ளைகளை கவனமாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் அந்த பேரண்ட்ஸுக்கு அந்த பிள்ளைகளை வளர்க்குற விதத்தில் நாணம் இல்லாமல் போயிட்டாங்க. அவங்க பசங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, எவ்வளோ காசு கேட்டாலும் கொடுப்பாங்க. இந்த வண்டி நல்லா இல்லை இன்னொரு வண்டி வாங்கி கொடுன்னா அந்த வண்டியை வாங்கி கொடுப்பாங்க. கடைசியில் அவன் ஊதாரித்தனமாக சுற்றி அழிஞ்சு சீரழிஞ்சு, அவன் சீரழிஞ்சது இல்லாமல் அவன் கூட அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்கிற எல்லாரையும் சீரழிச்சு, எல்லாருமே இந்த பையன் கூட சேர்ந்ததுனால தான் இப்படி ஆகிட்டே இப்படி ஆகிட்டே இப்படி ஆகிட்டு சொல்லிக்கிற அளவிற்கு சாபத்தை சேர்த்து வைத்து கொண்டான். இப்படி சுத்தாதடா, இப்படி பண்ணாதடா, உன் வேலையை பார்த்துட்டு போய், எனக்கு தெரியும், நீ பெத்தையா அதோட நிப்பாட்டு, காசை ஒழுங்காக கொடு, அதோட உன் வேலையை பார்த்துட்டு போ. அவங்களும் பிள்ளை தானே என்று சொல்லி கொடுத்துடுவாங்க, பிள்ளை தானேன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கடைசியில் சாபங்கள் அந்த பிள்ளைக்கு வந்துடுச்சு. எப்படி வந்தது? அந்த பேரண்ட்ஸு அவன் பேச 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 கர்த்தர் கணக்கில் வச்சிட்டார். எனக்கு பிரியமானவர்களே, பேரண்ட்ஸாக இருக்கிற நாம் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக கவனமாக பேசணும், கண்ணும் கருத்துமாக கவனிக்கணும், நேசிக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த சாபம் நிறைய குடும்பத்தில் இருக்கிறது. பேரண்ட்ஸு பிள்ளைகளுக்கு இருக்கிற சாபம் நிறைய குடும்பத்தில் இருக்கிறது. இந்த சாபங்கள் வரக்கூடாது. சில குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸில் அவங்க பணத்தை போடுவாங்க, ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது, அது ஒரு சாபம். சில குடும்பத்தில் எவ்வளோ தான் பணம் வந்தாலும் அந்த குடும்பத்தில் தங்கவே தங்காது, ஓடி போயிட்டே இருக்கும். அவங்க எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் கையில் தங்காது, ஓடி போயிட்டே இருக்கும், அது ஒரு சாபம்.
ஒரு புதுசாக ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வந்தவங்க ஏசப்புடைய சத்தியத்தை தெரிஞ்சு அவங்க கற்றுக்கண்டு காணிக்கை தசமம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு இவங்க சர்ச்சைக்கு போகிறது இவங்க செய்யறதெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தவங்க கேட்குறாங்க, நீ என்ன இப்படி நீ கொடுத்துட்டு கிடக்கிற, நீ எப்படி நல்லா இருப்ப, உன் குடும்பம் நல்லா இருக்காதே என்று சொல்லி அவங்க கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தது, வேதனைகள் வந்தது. கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கும் வேதனைகள் வந்தது. சாபம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்டவர் நம்ம மேலே வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் மிக பெரியதுங்க. நம்ம தலையில் இருக்கிற சாபத்தை நீக்கி அவர் தலையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்து நம்ம தலையில் இருக்கிற சாபங்களை அவர் தலையில் ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வாதத்திருக்கிற ஆண்டவரை விட்டுடாதீங்க. இந்த கலாத்தியர் 3:13 பிரகாரமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, எந்தெந்த விஷயத்தில் உங்களுடைய பிள்ளைகள் சாபத்தில் தடுமாறிக்கிறார்களோ அவங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தேவனுடைய அன்பு கரம் தொடட்டும், கிருபையின் கரம் தொடட்டும், இரக்கத்தின் கரம் தொடட்டும், அற்புதம் செய்யும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.